ஆவியே தூய ஆவியே, ஆட்கொள்ள வருவீராவியே. ஆவியே தூய ஆவியே, ஆட்கொள்ள வருவீராவியே. வருவீரணலாய் உருமாற்ற, வருவீர் துணையாய் வழி நடத்த. வருவீரணலாய் உருமாற்ற, வருவீர் துணையாய் வழி நடத்த. ஆவியே தூய ஆவியே, ஆட்கொள்ள வருவீராவியே. ஹalleluya, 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 ஹalleluya.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அப்பா உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம்.
துதிக்கிறோம், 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 உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம், ஸ்தோத்திரப்படுத்துகிறோம், உம்மை நமஸ்காரம் பண்ணுகிறோம்.
சர்வ வல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
தேவனே இயேசு மகாராஜாவே, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியான இயேசு கிறிஸ்துவே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம்.
ஆராதனைக்குரிய தெய்வமே இயேசு, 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 தேவன் இயேசு, உயிருள்ள தேவன் இயேசு, அல்லேலூயா.
பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தரே, தூயவர், தூயவர், தூயவர் கர்த்தாவே, துதிகளுடைய மத்தியிலே வாசம் பண்ணக்கூடிய தேவாதி தேவனே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம்.
ஆராதனை இயேசு, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹalleluya, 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 ஹalleluya. அக்கினியானவரே, அபிஷேகம் செய்பவரே, அனல் மூட்டுபவரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவே, மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்ன தேவனே, இதோ உமக்காக ஏங்கி காத்திருக்கக்கூடிய எங்கள் மீது உமது ஆவியினால் நிரப்புவீராக. இறை வார்த்தையை கேட்க வாஞ்சையோடு காத்திருக்கக்கூடிய எல்லோருடைய இதயத்தையும் உம்முடைய வார்த்தையின் வல்லமையினால் நிரப்புவீராக. இதோ என்னை ஒப்புக் கொடுக்கிறேன், என்னை மறைத்து உம்மை வெளிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord, praise the Lord. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைய இறை செய்தியாக வாழ்வு தருவது இறை வார்த்தை என்கின்ற தலைப்பிலே தியானிக்கவிருக்கிறோம். Praise the Lord, hallelujah.
யோவான் ஆறாவது அதிகாரம் அறுபத்தி மூன்றாவது வசனத்தை வாசியுங்கள்.
வாழ்வு தருவது தூய ஆவியே. ஊன் இயல்பு ஒன்றுக்கும் உதவாது. நான் கூறிய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியைக் கொடுக்கின்றன.
Praise the Lord.
Praise the Lord.
நான் கூறிய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன என்கிறார் நம் ஆண்டவர். பிரியமானவர்களே, இறை வார்த்தை என்பது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையே குறிக்கின்றது. கடவுளுடைய வார்த்தை உயிர் உள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது, ஆன்மாவையும் ஆவியையும் பிரிக்கும் அளவுக்கு குத்தி ஊடுருவுகிறது, கற்பாறையை நொறுக்கும் சம்மட்டியை போன்றது. கடவுளுடைய வார்த்தை நெருப்பை போன்றது, நமக்கு நிலை வாழ்வை தரக்கூடியது. Praise the Lord. வார்த்தை மனுவுருவான இயேசு கிறிஸ்து நாம் வாழ்வு பெறும் பொருட்டு, அதுவும் நிறைவாக பெறும் பொருட்டு நமக்காக தன்னுடைய ஜீவனையே கொடுத்தார். இவ்வளவு நல்ல இயேசுவை, இறை வார்த்தையை உறுதியாக பற்றி கொள்ளுங்கள், அப்பொழுது வாழ்வு பெறுவீர்கள். ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையை வாசித்து தியானித்து வாழ்வாக்குங்கள், நிலை வாழ்வை சுதந்தரித்துக் கொள்ளலாம். பிரியமானவர்களே, நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள வேண்டுமானால் தூய ஆவியாலும் இறை வார்த்தையாலும் நிரப்பப்படுதல் மிக மிக அவசியம். ஆகவே இறை வார்த்தையை ஒவ்வொரு நாளும் வாசித்து தியானித்து அதனை வாழ்வாக்குங்கள். தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட வேண்டுமானால் இறை வார்த்தையை வாசித்தே ஆக வேண்டும். தூய ஆவியாரின் அபிஷேகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இறை வார்த்தை உங்களுக்கு வாழ்வு தரும் ஆவியை கொடுக்க வல்லதாய் இருக்கிறது. இறை வார்த்தை உங்கள் ஆன்மாவை வாழ வைக்கக்கூடியதாகவும் நிலை வாழ்வை பெற்றுத்தரக்கூடியதாகவும் இருக்கிறது. Praise the Lord.
Praise the Lord.
யோவான் ஆறாவது அதிகாரம் ஐம்பத்தி எட்டாவது வசனத்தை வாசியுங்கள்.
விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உணவு இதுவே. இது நம் முன்னோர் உண்ட உணவு போன்றது அல்ல. அதை உண்டவர்கள் இறந்து போனார்கள். இவ்வுணவை உண்போர் என்றும் வாழ்வர்.
Praise the Lord. வார்த்தை மனு உருவான இயேசு கிறிஸ்துவே விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவு. இந்த உணவை உண்பவர்கள், அதாவது இறை வார்த்தையை அனுதினமும் உட்கொள்பவர்கள், மரித்தாலும் என்றென்றுமாக அவருடைய ஆன்மா உயிரோடு இருக்கும், நிலை வாழ்வையும் சுதந்தரித்துக் கொள்ளும். பாலைவனத்திலே நாற்பது ஆண்டுகள் மன்னாவை உண்ட நம்முடைய முன்னோர்கள் மடிந்து போனார்கள். ஆனால் இறை வார்த்தை என்னும் உணவை உட்கொள்பவர்கள் என்றென்றுமாக உயிரோடு இருப்பார்கள். ஆண்டவர் எத்துணை நல்லவர் என்பதை சுவைத்து பாருங்கள். Praise the Lord.
இறை வார்த்தை வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. இந்த சத்தியத்தை அறிய முடியாத இயேசுவினுடைய சீடர்களுள் பலர் அவரை விட்டு விலகிச் சென்றனர். பிரியமானவர்களே, தூய ஆவியாரால் ஆட்கொள்ளப்பட்டால் மட்டுமே வேதத்தில் உள்ள சத்தியங்கள் எல்லாவற்றையும் அறிந்து கொள்ள நமக்கு வல்லமை கிடைக்கும். இதை அறியாத இயேசுவினுடைய சீடர்களுள் பலர் இயேசுவை விட்டு விலகிச் சென்ற போது இயேசு கூறியதை வாசிக்க கேட்போம். யோவான் ஆறாவது அதிகாரம் அறுபத்தி ஏழு முதல் அறுபத்தி எட்டு முடிய உள்ள வசனங்களை வாசியுங்கள்.
இயேசு பன்னிரு சீடரிடம், நீங்களும் போய்விட நினைக்கிறீர்களா என்று கேட்டார். சீமோன் பேதுரு மறுமொழியாக, ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? நிலைவாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன.
Praise the Lord. ஆண்டவரே, நாங்கள் யாரிடத்திலே செல்வோம்? நிலைவாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன என்கிறார் பேதுரு. பிரியமானவர்களே, நிலை வாழ்வு அளிக்கக்கூடிய ஆண்டவருடைய வார்த்தைகளை நன்கு புரிந்து கொள்ள, அறிந்து கொள்ள, ஏற்றுக்கொள்ள, நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள பரிசுத்தம் மிக மிக அவசியம். தூய ஆவியாரின் அபிஷேகத்தை நாம் பெற்றிருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையை வாசித்து தியானித்து வாழ்வாக்க வேண்டும். எப்பொழுதும் ஜெபத்தில் ஆண்டவரோடு இணைந்திருக்க வேண்டும். விசுவாசத்திலே வேரூன்றி நிற்க வேண்டும். பிரியமானவர்களே, உங்களை எல்லாவித அழிவுகளினின்றும் பாதுகாத்து பரலோகம் கொண்டு போய் சேர்க்கும் வல்லமை வாய்ந்த வார்த்தைகள் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் மாத்திரமே உள்ளன. அவர் வழியாக மட்டுமே நாம் பரலோகம் செல்ல முடியும். வழியும் உண்மையும் வாழ்வும் நானே, என் வழியாய் அன்றி எவரும் தந்தையிடத்திலே வருவதில்லை என்கிறார் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எல்லா ஆசிர்வாதங்களுக்கும் ஊற்றாக இருப்பவர் நம் ஆண்டவர். ஆகவே ஆசிர்வாதங்களை தேடி அங்கேயும் இங்கேயும் ஓடாதீர்கள். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு போதுமானவராக இருக்கிறார், நிறைவுள்ளவராக இருக்கிறார், நிலை வாழ்வை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். Praise the Lord.
Praise the Lord.
யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடம் அன்றோ உள்ளன. யாரிடம் செல்வோம் இறைவா? Praise the Lord.
Praise the Lord.
யோசுவா ஒன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசியுங்கள்.
இந்த திருச்சட்ட நூலை உன் முன்னின்று அகற்றாதே. இரவும் பகலும் இதனை தியானம் செய்து இதில் எழுதியுள்ள அனைத்தையும் கடைப்பிடிப்பதில் கவனமாய் இரு. அப்பொழுது தான் நீ செல்லும் இடமெல்லாம் நலம் பெறுவாய், வெற்றி காண்பாய்.
Praise the Lord. பிரியமானவர்களே, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே வெற்றி பெற விரும்பினால் இந்த புத்தகத்தை உங்கள் முன்னின்று அகற்றாதீர்கள். இரவும் பகலும் இதில் எழுதியுள்ள அனைத்தையும் வாசித்து தியானித்து அதனை வாழ்வாக்குங்கள். அப்போது நீங்கள் செல்லும் இடமெல்லாம் நலம் பெறுவீர்கள், செய்வதனைத்திலும் வெற்றியை காண்பீர்கள். Praise the Lord.
நீங்கள் இறை வார்த்தையை வாசித்து தியானித்து வாழ்வாக்கும் போது ஆண்டவர் உங்களை இம்மைக்குரிய ஆசிர்வாதங்களாலும் மறுமைக்குரிய ஆசிர்வாதங்களாலும் நிரப்புவார். நீங்கள் இறை வார்த்தையை வாசிக்க வாசிக்க பாவக்கட்டுகளிலிருந்தும் சாபக்கட்டுகளிலிருந்தும் நோயின் கட்டுகளிலிருந்தும் பேயின் கட்டுகளிலிருந்தும் மரண கட்டுகளிலிருந்தும் பூரண விடுதலையை பெற்றுக்கொள்வீர்கள். Praise the Lord. Hallelujah. வாசியுங்கள் திருப்பாடல்கள் நூற்றி பத்தொன்பதாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை.
இளைஞர் தம் நடத்தையை மாசற்றதாய் காத்துக் கொள்வது எவ்வாறு? உம் வாக்கை கடைபிடிப்பதால் அன்றோ?
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமான இளையோரே, பாவமில்லா பரிசுத்த வாழ்வு நீங்கள் வாழ விரும்பினால், நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள விரும்பினால், இறை வார்த்தையை வாசித்து தியானித்து வாழ்வாக்குங்கள். இறை வார்த்தையை வாசித்தால் மட்டும் போதாது, அதனை தியானிக்க வேண்டும், அதனை வாழ்வாக்க வேண்டும். அப்போது நீங்கள் விடுதலையை பெற்றுக்கொள்வீர்கள். உமக்கு எதிராய் நான் பாவம் செய்யாதவாறு உம் வாக்கை என் இதயத்தில் இருத்தியுள்ளேன் என்று திருப்பாடல்கள் நூற்றி பத்தொன்பது பதினொன்றிலே நாம் வாசிக்கிறோம். பிரியமான இளையோரே, குடி, போதை பொருட்களை உபயோகிப்பது, தகாத பால் உறவுகளில் ஈடுபடுவது, திருடுவது, பொய்க்குற்றம் சாற்றுவது, அசுத்த படங்களை பார்ப்பது, பல மணி நேரங்கள் செல்போனிலே செலவிடுவது போன்ற கொடிய பாவ பழக்கங்களுக்கு நீங்கள் அடிமைப்பட்டு போயிருக்கிறீர்களா? வெளியே வர முடியாமல் சிக்கி தவிக்கிறீர்களா? வெளியே சொல்ல முடியாமல் வெட்கத்திற்கும் குற்றப்பழி உணவிற்கும் நீங்கள் அடிமைப்பட்டு போயிருக்கிறீர்களா? நம் ஆண்டவரை நோக்கி பாருங்கள், அவர் உங்களுக்கு விடுதலையை கொடுப்பார். இறை வார்த்தையை மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து திருவெளிப்பாடு நூல் வரைக்கும் தொடர்ந்து வாசியுங்கள். ஒரு நாளைக்கு அரை மணி நேரமாவது வாசியுங்கள். அடுத்த அரை மணி நேரத்தில் வாசித்ததை தியானம் செய்யுங்கள், அருள் வேண்டி ஜெபியுங்கள். இப்படியாக தொடர்ந்து ஐந்து முறை புதிய ஏற்பாட்டை வாசித்து முடித்த பிறகு பழைய ஏற்பாட்டை வாசியுங்கள். இப்படியாக நீங்கள் வாசித்தீர்களானால் பாவமில்லாத பரிசுத்தமான வாழ்வு வாழ உங்களுக்கு அருள் கிடைக்கும். ஏராளம் நன்மைகளை பெற்றுக்கொள்வீர்கள், வெற்றிகளை குவிப்பீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
நடந்த ஒரு நிகழ்வை பாருங்கள். வாலிபன் ஒருவன் தான் படித்த படிப்பிற்கு ஏற்ற வேலை இல்லாத காரணத்தினால் மிகவும் சோர்வுற்று குடிக்கும் போதை பொருட்களுக்கும் அடிமைப்பட்டு போனான். எல்லாம் முடிந்து விட்டது என்கின்ற நிலையிலே இருந்த அவரை ஒரு இறை ஊழியர் சந்தித்து ஜெபிப்பதற்கும் துதிப்பதற்கும் இறை வார்த்தையை வாசித்து தியானித்து வாழ்வாக்குவதற்கும் கற்றுக் கொடுத்தார். அந்த இளைஞன் மனம் மாறினார். ஆண்டவர் அவருக்கு ஒரு நல்ல வேலையை கொடுத்தார். இப்போது அந்த இளைஞர் ஏராளம் சம்பாதிக்கிறார். ஆண்டவருக்கு மிகுந்த வல்லமையோடு ஊழியமும் செய்கிறார். Praise the Lord.
பிரியமானவர்களே, வாழ்வு தருவது இறை வார்த்தை என்பதை அறிந்து ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையை வாசித்து தியானித்து வாழ்வாக்குங்கள். வல்லமையோடு துதியுங்கள், உபவசித்து ஊக்கமாக ஜெபியுங்கள், ஏராளம் தான தர்மங்கள் செய்யுங்கள். இயேசு ஒருவரே கடவுள், அவரே விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதி, உண்டானது எல்லாம் அவரால் தான் உண்டானது என்கின்ற சத்தியத்தை விசுவசித்து ஏற்றுக்கொள்ளுங்கள். நிலை வாழ்வை நீங்கள் சுதந்தரித்துக் கொள்ளலாம். Praise the Lord.
Praise the Lord.
இறை வார்த்தையை வாசித்து தியானித்து வாழ்வாக்குபவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று தாவீது கூறுவதை வாசிக்க கேட்போம். திருப்பாடல்கள் ஒன்றாவது அதிகாரம் இரண்டு முதல் மூன்று முடிய உள்ள வசனங்களை வாசியுங்கள்.
அவர் ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சியுறுபவர். அவரது சட்டத்தை பற்றி இரவும் பகலும் சிந்திப்பவர். அவர் நீரோடையோரம் நடப்பட்ட மரம் போல் இருப்பார். பருவ காலத்தில் கனி தந்து என்றும் பசுமையாய் இருக்கும் அம்மரத்திற்கு ஒப்பாவார். தாம் செய்வது அனைத்திலும் வெற்றி பெறுவார்.
பிரியமானவர்களே, இறை வார்த்தையை இரவும் பகலும் வாசிப்பவர்கள் நீரோடையோரம் நடப்பட்ட மரம் போல் இருப்பார்கள். பருவ காலத்தில் கனி தந்து என்றும் பசுமையாக இருக்கும் அம்மரத்திற்கு ஒப்பாயிருப்பார்கள் என்கிறார் திருப்பாடலினுடைய ஆசிரியர். பிரியமானவர்களே, இறை வார்த்தையை வாசித்து தியானித்து அதனை வாழ்வாக்கும் போது உங்களுடைய அன்றாட வாழ்க்கையிலே வரும் துன்பங்களையும் துயரங்களையும் கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் நோய் நொடிகளையும் நீங்கள் சந்திக்கும் போது மகிழ்ச்சியோடு தாங்கிக் கொள்ளும் வல்லமையை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். குறித்த காலத்தில் குழந்தை செல்வங்களை கொடுத்து ஆசிர்வதிப்பார். நீங்கள் செய்யும் வேலைகள் சிறியதோ பெரியதோ ஆண்டவர் அவை எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கச் செய்வார். அப்போது நீங்கள் நிலை வாழ்வை சுதந்தரித்துக் கொள்ளும் பாக்கியத்தை பெற்றுக்கொள்வீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
வாழ்வு தருவது இறை வார்த்தை என்பதை ஒருபோதும் மறந்து போய் விடாதீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
மத்தேயு நற்செய்தி ஏழாவது அதிகாரம் இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு முடிய உள்ள வசனங்களை வாசியுங்கள்.
ஆகவே நான் சொல்லும் இவ்வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படுகிற எவரும் பாறை மீது தம் வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெருங்காற்று வீசியது, அவை அவ்வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை. ஏனெனில் பாறையின் மீது அதன் அடித்தளம் இடப்பட்டிருந்தது. நான் சொல்லும் இந்த வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படாத எவரும் மணல் மீது தம் வீட்டை கட்டிய அறிவிலிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெருங்காற்று வீசியது, அவை அவ்வீட்டை தாக்க அது விழுந்தது. இவ்வாறு பேரழிவு நேர்ந்தது.
Praise the Lord.
பிரியமானவர்களே, வாழ்வுக்கு வழிகாட்டுவது இறை வார்த்தை. இறை வார்த்தையை அனுதினமும் வாசித்து தியானித்து வாழ்வாக்கினால் அல்லது இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நடந்தால் பாறை மீது தம் வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாய் இருப்பீர்கள். மழை பெய்தாலும் ஆறு பெருக்கெடுத்து ஓடினாலும் கொடுங்காற்று வீசினாலும் எந்த தீமையும் உங்களையும் உங்கள் வீட்டையும் அணுகாது. காரணம், உங்கள் வீடு அடைக்கல பாறையாகிய இயேசு கிறிஸ்துவின் மீது கட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கவில்லை என்றால், துணிச்சலோடு பாவத்திற்கு மேல் பாவம் செய்கிறீர்கள் என்றால், மனம் மாறி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆண்டவரும் மீட்பருமாக விசுவசித்து ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால், மணல் மீது தம் வீட்டை கட்டிய அறிவிலிக்கு ஒப்பாய் இருப்பீர்கள். இயற்கையின் சீற்றங்களோ கொடிய கொள்ளை நோய்களோ விபத்துகளோ உங்களை சந்திக்கும் போது நிலைகுலைந்து போவீர்கள், எரி நரகத்தில் தள்ளப்படுவீர்கள். ஆகவே பிரியமானவர்களே, இறை வார்த்தையை வாசித்து தியானித்து அதனை வாழ்வாக்குங்கள். இறை வார்த்தைக்கு பணிந்து நடங்கள், அது உங்களை தலை நிமிர்ந்து வாழ வைக்கும். இறை வார்த்தையை உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அரணும் கோட்டையுமாக இருந்து உங்களை ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. ஆமேன்.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
வாருங்கள் ஜெபிப்போம். விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியான இயேசு கிறிஸ்துவே, உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதிக்கிறோம். இறை வார்த்தை வாழ்வு தரக்கூடியது என்பதை அறிந்த நாங்கள் ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையை வாசித்து தியானித்து அதை வாழ்வாக்க எங்களுக்கு அருள் தாரும். உலக மாய கவர்ச்சிகளுக்கு அடிமைப்பட்டு மனம் போன போக்கில் வாழ்ந்து பாவத்திற்கு மேல் பாவம் செய்து அழிந்து போகாதபடி எங்களை வல்லமைப்படுத்தும். வாழ்வு தருவது தூய ஆவியே, ஊனியல்பு ஒன்றுக்கும் உதவாது என்பதை எங்கள் மனதில் இருத்தி உம்மை நோக்கின பயணத்தை தொடர எங்களை ஆசிர்வதியும், பலப்படுத்தும், திடப்படுத்தும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
என் கண்மலையும் மீட்பருமான கர்த்தாவே, என் எண்ணங்கள் என் சொற்கள் உகந்ததாகட்டும். என் கண்மலையும் மீட்பருமான கர்த்தாவே, என் எண்ணங்கள் என் சொற்கள் உகந்ததாகட்டும். ஏசையா இரட்சகரே, இரத்தத்தால் கழுவினீரே. ஏசையா இரட்சகரே, இரத்தத்தால் கழுவினீரே. Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.